வணக்கம், நான் கிருத்திகா, தேர்ட் பிகாம். இன்றைய தலைப்பு பிளாட் அப்ரூவலுக்கு டெபாசிட். தமிழகத்தில் ஐந்தாயிரத்து எட்நூற்றி எண்பத்தி ஒன்று சதுர அடி மற்றும் அதற்கு அதிகமான பரப்பளவிலான வீடு மனை திட்டங்களை ரியல் எஸ்டேட் ஆணையத்தில் பதிவு செய்வது கட்டாயம். இவ்வாறு பதிவு செய்யும் போது சதுர அடி அடிப்படையில் பதிவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆணையத்தில் பதிவு செய்த மனைப்பிரிவு திட்டங்கள் தொடர்பான பத்திரங்களை மட்டுமே பதிவுக்கு பரிந்துரை ஏற்கும். இதில் கட்டுமான திட்டங்களை பதிவு செய்வோர் அதில் பணி நிறைவு குறித்து அறிக்கை தர வேண்டும். ஆனால் மனைகள் விற்பனை விவரங்கள், அதில் அடிப்படை வசதிகள் மேற்கொண்ட விவரங்கள் ஆணையத்திற்கு வருவதில்லை. இதனால் மனைப்பிரிவு திட்டங்களை செயல்படுத்துவோருக்கு வழக்கமான கட்டணங்களுக்கு வைப்பு தொகை வசூலிக்க ரியல் எஸ்டேட் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ரியல் எஸ்டேட் ஆணையம் பிறப்பித்துள்ள உத்தரவு: மனைப்பிரிவு திட்டங்களை செயல்படுத்துவோர் அதில் பொது வசதிகளை முறையாக செய்து தொடர்பான பணி நிறைவு அறிக்கையை ரியல் எஸ்டேட் ஆணையத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அத்துடன் எல்லா மனைகளும் விற்பனையானது குறித்தும் ஆணையத்திற்கு தெரிவிக்க அதே நேரம் அடிப்படை வசதி பணிகள் விற்பனை முடித்த அறிக்கையில் தாக்கல் செய்யும் போது இந்த தொகை நிறுத்தப்படும். இதன் ஒரு க்க பரப்பளவு அல்லது ஒரு கோடி நடால் மதிப்பிலான மனைப்பிரிவு திட்டங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயால் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். ஏக்கர் பரப்பளவு அல்லது ஐந்து கோடி திப்பு வரையிலான திட்டங்களுக்கு ஐந்து லட்சம் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். எட்டு ஏக்கருக்கு மேல் பத்து ஏக்கர் பரப்பளவு அல்லது பத்து கோடி மதிப்பு வரையிலான திட்டங்களுக்கு ஐம் லட்சம் ஐந்து லட்சம், ஐம்பது லட்சம் இதற்கு மேற்பட்ட திட்டங்களுக்கு எண்பது லட்சம் என்ற அடிப்படையில் வைப்பு தொகை செலுத்த வேண்டும். இதில் எழுபது சென்ட் நிலத்தில் ஒரு மனைப்பிரிவு செயல் செயல்படுத்தப்படும் போது அதன் மதிப்பு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடியாக இருந்தால் அதற்கு ஐந்து லட்சம் வைப்பு தொகை வசூலிக்கப்படும். ஆறு ஏக்கர் பரப்பளவு ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வைப்பு தொகை வசூலிக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.